பேசாம இருந்தாலும் மனசோட மனசாக பேசிய ஒரு காலம், தூரத்தில் இருந்தாலும் தொடர்ந்து உன் அருகினில் கொலவிய ஒரு காலம். இன்று நானும் ஓரத்தில் என் மனது தூரத்தில், வீதியில் இசைத்தாலும் வீணைக்கு இசையுண்டு, வீணாகி போகாது கேட்கின்ற நெஞ்சுண்டு. மெய்க்குரல் பாடுது வீணையோடு. ஓங்குத்தமா ஏங்குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல, ஓங்குத்தமா ஏங்குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சொந்த வாய்ஸில் இந்த நான் பாட்டை பாடியிருக்கேன். இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதே மாதிரி இதுவும் ஒரு முயற்சி தான். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.